SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு கிர் கிராஸ் கன்று மாடோட விற்பனை பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா மாட்டோட டீட்டெயில் என்ன, எவ்வளோ பால் கறக்குது, என்ன பல்லில் இருக்குது, என்ன கன்று இருக்குது, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். டெய்லி ரெகுலராக அப்டேட்டடான மாடு சேல்ஸ் வீடியோ நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு ரெண்டாம் நீத்து மாடு, ஒரு கிர் கிராஸ் கன்று மாடுங்க. இன்றைக்கி காலையில் அழகிய கிடாரி கன்றுன்னு இருக்குங்க. இதோட தந்தை மாட்டை போலவே ஒரு கிடாரி கன்றுன்னு இருக்குங்க. இதோட தந்தை மாடு ஒரிஜினல் பாவ்நகர் பிளட் லைன் கிர் காளையில் இனச்சேர்க்கை பண்ண மாடுங்க. அதோட ஃபோட்டோவும் இணைக்கிறேன் பாருங்கள். ஸோ இப்போ பார்க்குறீங்களா, இதுதான் அந்த காளை. இந்த காளை மூலயமா தான் இனச்சேர்க்கை பண்ணி அழகிய கிடாரி கன்று எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு கிர் கிடாரி கன்றாக வந்திருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஆல்மோஸ்ட் 90% மேலே அது கிர் மாட்டில் தான் வரும். ஏன்னா இதுவும் கிர் கிராஸ் மாடு, காளை ஒரிஜினல் கிர்ரு. ஸோ 90% மேலே கிர்லேயே தான் வரும். நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு கிராஸ் மாடாகவே அமைஞ்சிருக்குங்க. அதாவது நல்ல பால் வர்க்கமான மாடு, நல்ல ஃபேட் எஸ்என்எஃப் கிடைக்கும். டெஸ்ட்டு கொடுத்து A2 milk கூட நம்ம தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இந்த மாட்டோட கறவை திறன் அப்படின்னு நான் பார்த்தோம்னா, இந்த மாடு தலைச்சனுக்கு ஒரு நாளைக்கு 10 லிட்டர் கறவை கொடுத்த மாடுங்க. இந்த ரெண்டாணியத்துக்கு ஒரு 12 லிட்டர் வரைக்கும் அதிகபட்சமாக எதிர்பார்க்கலாம். ஒரு 11லேருந்து 12 லிட்டர் வரைக்கும் கறவை கறக்கும் அப்படின்றாங்க. சூப்பரான ஒரு கிடாரி கன்றுங்க. அப்படியே அதோட தந்தை மாடு மாதிரியே அப்படியே ஜெராக்ஸ் அடித்த மாதிரி இருக்குது. அழகிய ஒரு கிடாரி கன்றுன்னு இருக்குது. நல்ல குவாலிட்டியான மாடு. இந்த கிர் கிராஸ் மாட்டோட பல் பார்த்தோம்னா 6 பல் பட்டிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஒரு இளமையான மாடாகவும் அமைஞ்சிருக்கு, இளம்பொருளாகவும் அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு காலையில் ஒரு கிடாரி கன்றுன்ற மாடுங்க. அதிகமான ஈத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். ஒரு 10-12 லிட்டரு கறவை திறனில் ஒரு நல்ல ஒரு பால் மாடாக வேணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாட்டை செலக்ட் பண்ணிக்கலாம். 4 காம்புமே பூ காம்பு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா தஞ்சாவூரில் இருக்குங்க. அதாவது தஞ்சாவூர்லேயே தான் மாடு விற்பனைக்கு இருக்குது அப்படின்றாங்க. தஞ்சாவூரில் பக்கத்தில் எதனா கிராமமா அப்படின்றத நீங்கள் வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான் அப்படின்றாங்க. எல்லா ஏரியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட் பண்ணி தரலாம் அப்படின்றாரு மாட்டுக்காரரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. மாடும் கன்றும் சுழி சுத்தம் தான், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. மாடு கறவைக்கு கால் அணைக்க தேவையில்ல அப்படின்றாங்க. இருமாடுன்றதுனால உதைக்கும் முட்டும் அந்த மாதிரி எந்த தொந்தரவும் இல்லை. கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது அப்படின்றாங்க. ஃபைனலி இந்த மாட்டோட விற்பனை விலையை நான் பார்த்தா ரூபாய் 60,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. சுத்தமான சவலையில் சூப்பரான ஒரு கிடாரி கன்றோட அற்புதமான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். சேனல் நம்பர் தேவைப்பட்டால் இவரையே காண்டாக்ட் பண்ணி கேளுங்க, நம்ம நம்பர் தருவாங்க. நன்றி.